உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாச tamil புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பகுதியிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே துலாமிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள், சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கியதுதான் துலாம் ராசி. இதுவரையில் அசுர குருவான சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்ட துலாம் ராசி அன்பர்கள், இதுவரை உங்கள் ராசிக்கு 8வது இடத்திலே இருந்த குரு பகவான் மே 14 முதல் உங்கள் ராசியினுடைய 9வது இடத்திற்கு வருகின்றார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அதிசாரமாய் உங்கள் ராசிக்கு 10வது இடத்திற்கு செல்லுகின்றார். பிறகு மீண்டும் வக்ரகதியிலே 10ஆம் இடத்திலிருந்து டிசம்பர் 5 முதல் 9வது இடத்திற்கு வருகின்றார். ராகு கேதுகள் மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 6, 12 என்ற நிலையில் இருந்தவர்கள் இப்பொழுது 5, 11 என்ற நிலையிலே சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 6வது இடத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இதனால் இந்த வருடம் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாச tamil புத்தாண்டு பலன்கள் அற்புதமாய் இருக்கும். இதனால் இந்த வருடம் வெகுகாலம் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். வீடு, மனை, புது வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். தொழில் துறையிலே நன்கு விருத்தி உண்டு. புதிய முயற்சிகள் எளிதில் வெற்றி கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தாராளமான பணப்புழக்கம் உண்டு. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்ணை பெற்று நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார். படித்த மாணவர்களுக்கு உடனடியான வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு பயணம் செய்யும் வாய்ப்பும் உண்டு. குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள்.
எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அது வெற்றிகரமாய் செய்து முடிப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உடனடியான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாச வருடம் என்று சொல்லப்படுகின்ற tamil வருடத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்ன? ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் சென்று எல்லா சன்னதிகளிலும் நெய் விளக்கு ஏற்றி வர மேலும் நன்மைகள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த வருடம் 80% நன்மைகளை பெறுகின்ற அற்புதமான வாய்ப்பு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாச வருடம் என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடத்திலே கிடைக்கும்.